வணக்கம். இந்து அதிரடி படையினுடைய நிறுவனர் தலைவர் ராஜகுரு. தமிழகத்திலே விநாயகர் சதுர்த்தியை சீரும் சிறப்புமாக தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையிலே சென்னை மாநகரிலே உள்ள ஏழை இந்துக்கள் எல்லாம் கொண்டாட வேண்டும், அவர்களுடைய இல்லங்களிலே விநாயகர் திருமேனியை வைத்து பூஜிக்க வேண்டும் என்பதற்காக விநாயகர் சிலையை வழங்கி கொண்டிருக்கின்றோம் இந்த எம்ஜிஆர் நகர் பகுதியிலே. அதுவும் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் என்கின்ற விநாயகர் திருமேனி வைக்கின்ற இடத்திலே இந்த சிலையை விநியோகம் பண்ணியிருக்கிறோம். அதிலே நம்ம பாரத மாதா செந்திலண்ணன் அவர்களும் பாரத் இந்து முன்னணியினுடைய தலைவர் பிரபுஜி அவர்களும் சிவசேனாவினுடைய தலைவர் மணலி கர்ணன்ஜி அவர்களும் சிவபாலன்ஜி அவர்களும் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முன்னிலையிலே இது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்திலே புதிய இடங்களில் விநாயகர் வைக்க தடை, புதிய சிலை வைக்கக்கூடாது, புதிதாக நீங்கள் சிலை வைத்தால் கைது செய்வோம் என்று அச்சப்படுத்துகின்ற வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. புதிதாக கஞ்சா விற்கலாம், புதிதாக சாராயம் விற்கலாம், புதிதாக எல்லாமே பண்ணலாம். ஆனால் உலக இந்துக்களினுடைய கடவுள் விநாயகர் வைக்கக்கூடாது. அது அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைப்பது. இது இந்த அதிகாரிகள் அதையெல்லாம் முதல்வர்கிட்ட சொல்றாங்களா என்னன்னு தெரியல. முதல்வர் அவருடைய கனிவான கவனத்திற்கு நாங்கள் சொல்வது, நாங்கள் எந்த அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. எங்களுடைய நோக்கம் இந்துக்களை விழிப்புணர்வாக்குவதுதான். ஆனால் விநாயகர் சிலையை அங்க வைக்கணும் இங்க வைக்கணும் அனுமதி கொடுத்து பத்து வருஷமா வச்சிருக்கிறாங்க. இப்ப அனுமதி இல்லைங்கிறாங்க சென்னைக்குள்ள. இப்படி இருக்கு. அதுல குறிப்பாக நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி பந்தலையெல்லாம் பிரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கங்க இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதாரத்தோட உங்களுக்கு சொல்றோம். அப்புறம் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ் பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ், இலவச பஸ் ஏறிக்கலாம், ஆயிரம் ரூபாய் நிதி கொடுக்கறாங்க. இவ்வளவு தமிழக பெண்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு கொண்டு தருகின்ற முதல் தமிழக அரசு அவினாசி தமிழச்சி ரிதன்யா தற்கொலை மிகப்பெரிய வேதனையானது. அந்த அவினாசி ரிதன்யா அவர்கள் கொடுமையிலும் கொடுமை வரதட்சணை கொடுமை. அந்த வழக்கு போடல. அந்த குற்றவாளிகள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக பெயில் கொடுத்திருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். நாங்கள் மொத்த இந்து இயக்கத்தின் சார்பிலே அவருடைய தந்தையார் இந்து இயக்கத்திலே இருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த பெண் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று தரிசித்து விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தி நம்முடைய கணவர் மாமியா மாமனாரால் தற்கொலைக்கு தூண்டும் வகையிலே பல தொந்தரவுகளை செய்து வரதட்சணை கொடுமையால் அந்த வழக்கெல்லாம் போடணும் அப்படிங்கிறத தமிழக அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏனென்றால் தமிழக அரசு பல நல்ல திட்டங்களை தமிழக பெண்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் வேளையில இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை உலகம் முழுக்க உலக சூப்பர் ஸ்டாராக இன்று இருக்கின்ற விநாயகர் சதுர்த்தி நாளை நடைபெற இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் இந்து இயக்கங்கள் சார்பிலே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க உங்க பேர் சொல்லி உங்க உங்க பேர் சொல்லுங்க.
பாபா ராம்தாஸ் அவர்கள், ராஜகுரு, இந்து அதிரடிப்படை.
ஓகே.
பாரத் மாதா.
ஓகே.